மனிதநேய விருதுகள் 2025. மனித உயிர்களை காப்பாற்ற உதிரதானம் மிகவும் இன்றியமையாதது என்பதை மக்களிடையே வலியுறுத்துபவர் உதிரம் கோபி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் உதிரம் கோபி. நான் கோயம்புத்தூர் Periyanaickenpalayam wood work, carpenter work, furniture work எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த பிளட் டொனேஷன் அப்படிங்கிறது வந்து லாஸ்ட் ஒரு 8 வருஷமாக இதுக்கு வர்றதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்பார்க் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்துட்டு ரோடு ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு அடிபட்டு அந்த பொண்ணுக்கு பி நெகட்டிவ் பிளட் வந்துட்டு ரொம்ப எமர்ஜென்சியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. கஷ்டப்பட்டு 2 யூனிட் ரெடி பண்ணி கொடுத்தோம். நீங்கள் கொடுத்த பிளட்டுனால தான் நம்ம அன்றைக்கி உயிர் பொழைச்சாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு அதை கண் கூட பார்த்தோம். ஸோ அது வந்துட்டு பெரிய ஒரு இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அப்போ இது மாதிரி எத்தனை பேர் வந்துட்டு ரத்தம் இல்லாமல் உயிருக்கு போராடிட்டு இருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சர்ச் பண்ண ஆரம்பித்தோம். டெய்லி டே நைட்டு கால் வரும், நைட்டு ஃபோன் வரும், நைட்டு 1 மணிக்கு, 2 மணிக்கு, 3 மணிக்கு, 4 மணிக்கு, எனி டைம் வரும். அந்த டைமில் போய் நம்ம பிளட் ரெடி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து சொல்லுவாங்க, எங்கள் உயிரை காப்பாற்றிட்டீங்க, எங்கள் சந்ததியை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது அதோட ஃபீல் வந்துட்டு உண்மையிலுமே அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். யாருக்கு எப்போ கேட்டாலுமே இம்மிடியட்டாக ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாகவே நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டது. இந்த சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு 4 பேர் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தாங்க. நம்ம பிளட் டோனர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம டீமில் வாலண்டியர்ஸ் பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணிக்கு கூப்பிட்டாலும் சரி ஓடி வந்து உடனே நிற்பாங்க. மனசார வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த தாட் இருக்கிறனால மட்டும்தான் இப்போ முழுக்க முழுக்க நம்ம அன்னை கர்மல் டீம் மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் தான் போய் சேரும். ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் 30லேருந்து 40 யூனிட் பக்கம் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மாதத்துக்கு 700லேருந்து 750 யூனிட்டு, வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 8000லேருந்து ஒரு 10,000 யூனிட் பக்கம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்போ இந்த 8 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50,000த்துலேருந்து ஒரு 70,000 யூனிட் பக்கம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 50,000 பேர்த்தோட உயிரை நம்ம காப்பாற்றிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலுமே எங்களை அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்து ஒரு 3 மாதம் தான் ஆச்சு, ஹார்ட்டில் ஹோல்ஸு பிளட்டு வேணும்னு கேட்டாங்க. ரேர் குரூப் ஏபி நெகட்டிவ் blood கிடைக்கவே இல்லை. நம்மகிட்ட கேட்டாங்க, கொடுத்தாச்சு, குழந்தையை காப்பாற்றிட்டீங்க, சந்ததியை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது இது அடுத்தடுத்து இன்னும் பண்ணலாம், இன்னும் நல்லா பண்ணலாம், இன்னும் நிறைய பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுக்குள்ள தோணுது. நம்மளும் வந்துட்டு ஒரு மனித உயிரை காப்பாற்றுறோம் அப்படின்னா இந்த ரத்த தானத்தை மூலயமா மட்டும்தான் ஒரு ஒரு விலை மதிப்பு கூட மனித உயிரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது எங்கள் கண் கூட தெரிஞ்சதுனால மட்டும் இது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூரை பொறுத்தளவு யாருமே வந்துட்டு ரத்தம் இல்லை, ரத்தம் இல்லாத இந்த உயிர் போயிடுச்சு அப்படிங்கிறத வரவே கூடாது. உதிரம் இந்த டீம்கிட்ட பிளட்டு கேட்டாங்கன்னா வித்தின் 20 மினிட்ஸில் பிளட்டு கொடுத்தே ஆகணும். ரத்த தானம் செய்வோம், மனித உயிரை காப்போம்.
கோடிகள் கொடுத்தாலும் மனித உயிர்களை காக்க உதவும் இரத்தத்திற்கு அது ஈடாகாது என்பதை மனதில் இருத்தி நேரம் காலம் பாராமல் உயிரை காக்கும் குருதியை அரும்பாடுபட்டு அதை தேவையானவர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து வருகிறார். இதுவரை பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றி இன்று அவர்கள் உயிர் வாழ காரணமாயிருக்கும் ஒரு குருதி கொடையாளி, சமூக சேவகர் திரு உதிரம் கோபி அவர்களுக்கு மகாத்மா காந்தி மனிதநேய விருது வழங்குவதில் நாம் பெருமை கொள்கிறோம்.